ஹாய். என்னடா பார்க்க கூட மாட்டேங்கிறாளுங்க.
பாக்குற மாதிரியா இருக்கு.
இருக்கு, பாக்குற மாதிரி இருக்கு, சாப்பிட்ற மாதிரி இருக்கு. இந்த குழம்பு பேர் என்னன்னா அப்பத்தா குழம்பு. ஏன் இந்த குழம்புக்கு அப்பத்தா குழம்பு என்று பெயர் பெற்றது என்றால், அப்பத்தா காலத்தில் உருவாக்கப்பட்டதால் அது அப்பத்தா குழம்பு என பெயர் பெற்றது. எங்க அப்பத்தா காலத்துல இல்ல, அவங்க அப்பத்தா, அதுக்கு அடுத்த அப்பத்தா, அப்பத்தா அப்பத்தான்னு போயிட்டே இருக்கு. அதனால இது பேரு அப்பத்தா குழம்புன்னு நான் பேர் வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் இந்த அப்பத்தா குழம்புக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தா கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் போய் நம்ம வந்து நம்ம தோட்டத்திலேயே, ஊரா விட்டு தோட்டத்திலேயே, இல்ல சந்தையிலேயே, மார்க்கெட்லயே வாங்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் சந்தையில வாங்கின காயோ, இல்ல சந்தடி சாக்குல ஆட்டையை போட்ட காயோ, இல்ல தோட்டத்துல புடுங்கின காயோ, எந்த காயோ அதை எடுத்து அப்படியே போட்டுறாம எடுத்து நல்லா தண்ணியில போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அந்த காயை என்ன பண்ண போறோம்னா நாலா வெட்ட போறோம். தலையில இருக்க கொண்டையை தூக்கி போட்டுற போறோம். அதுக்கப்புறம் என்ன பண்றோம், அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பூண்டு, மெயின் இன்கிரீடியன்ஸ் இது எல்லாத்தையும் உரிச்சு ரெடியா வச்சுக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி அதுல கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி இந்த கத்திரிக்காயை ஒன்று ஒன்றா அள்ளி அள்ளி போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அப்படிக்காய் இப்படிக்காய் போட்டு நல்லா வதங்கி இதுலயே ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்திருக்கணும். அந்த அளவுக்கு போட்டு கிண்டிக்கிட்டே கிடக்கணும். கிண்டினதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அந்த வெந்த காயை அள்ளி ஒரு தட்டில் அப்படியே வச்சுட்டு அந்த எண்ணெயை வீணாக்காமல் அதுலேயே கொஞ்சம் வெங்காயம், பூண்டு போட்டு வதக்கிட்டே இருக்கணும். அது வதங்கினதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி அதையும் போட்டு நல்லா வதக்கிடணும். வதங்கட்டும். இதோட ஒரு பெரிய சைஸ் தக்காளி அப்படியே வெட்டி அதையும் சேர்த்து அப்படியே நல்லா வதக்கிடணும். வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம்னா, இது கூட ஒரு மூணு சில்லு தேங்காயை அப்படியே வெட்டி அதில் கூட போட்டு நல்லா வதக்கிட வேண்டியது. நம்ம இது கூட என்ன பண்ண போறோம்னா மெயின் மசாலாவாக போட போகிறோம். என்ன மசாலான்னு பார்த்தோன்னா, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் ஜீரகப்பொடி, அரை ஸ்பூன் மிளகு பொடி. என்கிட்ட வந்து மிளகு பொடி இல்லை, அதனால நான் தனியாக வந்துட்டு மிளகு போட்டுட்டேன். நீங்கள் வந்து சேர்த்து கூட போட்டுக்கலாம், இல்லைன்னா தனியாக போட்டு கூட அரைச்சிக்கலாம், இல்லைன்னா வதக்கி போட்டு கூட அரைச்சிக்கலாம். அதெல்லாம் போட்டு நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு வேற ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் வெந்தயம் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, அதே மாதிரி வெங்காயம் பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். அது வதங்கட்டும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை அரைச்சி வச்ச பேஸ்ட்டு ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கப்புறம் நல்லா வதக்கிட்டே இருந்தோன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம தண்ணி தேவையான அளவு கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
ஊற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நம்ம ஆல்ரெடி பொரிச்சு வச்சுருக்கோம்ல கத்திரிக்காய், இந்த கத்திரிக்காய் எடுத்து அப்படியே உள்ளே எல்லாத்தையும் இறக்கிற வேண்டியது. வரிசையாக இறக்கிட்டு அதை கொஞ்சம் நேரம் அப்படியே வேக வச்சுட்டு தேவையான அளவு கொஞ்சமாக சின்ன நெல்லிக்காய் அளவு கொஞ்சம் புளியை ஊற வச்சு அந்த புளி தண்ணியை மட்டும் அதில் நம்ம ஊற்றிடுறோம். ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போது அப்படியே கம கம கமன்னு வாசனை வந்துகிட்டே இருக்கு பாருங்கள். வருதா? எனக்கு வருது. அதுக்கப்புறமேட்டு ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி அப்படியே தூவி அப்படியே இறக்கிட்டு நம்ம என்ன போகிறோம்னா தட்டில் அப்படியே சுட சுட சோறை போட்டு அதுக்கப்புறம் இந்த குழம்பு அப்படியே அள்ளி ஊற்றி அப்படியே பிணைஞ்சு அப்படியே ஒரு சைடிஷை வச்சு அப்படியே சாப்பிட வேண்டியது. வேறு வேலை என்ன இருக்குது? சரி, பார்த்தது பார்த்துட்டீங்க. போகும்போது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு போயிருங்க.